ரியல்மியோட 14 சீரீஸ்ல 14 Pro Plus நம்ம கையில இருக்குது. இதுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம் பெஸ்டா இருக்குது அப்படிங்கிறத ஓபன் பண்ணி பார்த்துருவோமா? பாக்ஸ் எப்பயும் போல பளீர்னு மஞ்சள் கலர்ல தான் இருக்குது. வித்தியாசமா எதுவும் கொடுக்கல. முன்னாடி மாடல் நேம் இருக்குது. இந்த பொட்டி ஏதாவது டிசைன் பண்ணி மாத்துங்கடான்னா மாற்ற மாட்டேங்கிறாங்க. உள்ள ஓப்பன் பண்ணா ஒரு பாக்ஸ் மேக் it real அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பொட்டிக்குள்ள எடுத்தா ஒரு சிம் எஜெக்டர் பின், ஒரு யூசர் கைட், எப்பயும் கொடுக்குற அதே ரப்பர் கேஸ், நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. அப்புறம் நீங்கள் யூவி டெம்பர் இதெல்லாம் ஒட்டுறீங்க அப்படின்னா அதுக்கான ஸ்டிக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ரியல்மியோட 14 Pro Plus நம்ம எதிர்பார்த்தது என்னவோ அந்த கலர் சேஞ்சிங் டெக்னாலஜிலாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ரியர் பேனல் இருக்கிறத அனுப்புவாங்க அப்படின்னு பார்த்தேன். பட் நமக்கு என்னவோ லெதர் பேக் தான் வந்திருக்கு. ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வச்சு டெஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா ஏமாத்திட்டாங்க. சரி பரவாயில்ல. அடுத்து ஒரு 80 வாட்கான charging adapter, Type C charging cable, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் இதோட டிசைன். முதல்ல இந்த கேஸை போட்டு பார்ப்போம். கேஸ் எப்பயும் போல ரொம்பவே பர்ஃபெக்டா ஃபிட் ஆகுது. ஆனா இந்த மொபைல் வந்து லாஸ்ட் டைமோட கொஞ்சம் வித்து வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. அது போக நம்ம கேஸை வேற எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும்போது மொபைலோட வித்து வந்து இன்னுமே அதிகமாயிடுது. ஸோ அதனால நம்ம சிங்கிள் ஹேண்ட்ல யூஸ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பெரிய கை தான் இருந்தாலும் எனக்கே யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வந்து அதிகமாக தெரியுது. அது போக லாங் டைம்க்கு யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா வித்து வந்து கம்மியா இருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மொபைலோட பேட்டரி பேக்கப் அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரிலாம் டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஹைட் வந்து சேமாக தான் இருக்குது. பட் டிஸ்பிளேயோட சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா இங்க லெதர் பேக் கொடுத்துருக்காங்க. இதை வந்து வேகன் ஸ்வீட் லெதர் அப்படின்னு சொல்றாங்க. பட் கையில தொடும்போது லைட்டா ஒரு சாஃப்டான ஒரு ஃபீல் தான் இருக்கு. ஒரு வெல்வெட் கிளாத்தை தொடுற மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கு, மேட் ஃபினிஷ் மாதிரி. ஆனா லாஸ்ட் டைம்லாம் கொடுத்த அந்த மாதிரி ஒரு லெதர் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அது நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுல வந்து ஏதாவது டஸ்ட் இல்ல அழுக்கு ரொம்ப ஒட்டும் போது லாங் டைம்ல யூஸ் பண்ணா அது அப்படியே பிடிச்சிக்குமா அப்படின்னு தெரியல. பட் யூஸ் பண்ணி பார்த்தா தான் அதோட ஃபீல் வந்து தெரியும். ஆனா கையில பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு, கிரிப் எல்லாமே பெட்டரா இருக்குது. கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற பயம் எதுவுமே இல்லை. கீழே ரியல்மி அப்படிங்கிற பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. மேல ஒரு சர்க்கிள் கொடுத்து அதுக்குள்ள கேமராஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கேமராவோட டிசைனுமே ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் அந்த மாதிரி தான் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. இது லெதர் டிசைன் அப்படிங்கிறதுனால இதோட திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. 8.29 mm இருக்குது. ஆனா வெயிட் 196 கிராம் தான் இருக்குது. ஒரு பல்கான பேட்டரி பேக்கப் கொடுத்திருந்தாலுமே இதோட வெயிட் மேனேஜ்மெண்ட் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இதே இது நீங்க மற்ற கலர்ஸ்லாம் வாங்குறீங்க அப்படின்னா 7.99 mm தான் அதோட திக்னஸ் இருக்குது. அதுல முக்கியமா அந்த கலர் சேஞ்சிங் டெக்னாலஜி அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அது எதுக்குன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா 16 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே இருந்தா மட்டும்தான் அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அந்த கலர் சேஞ்ச் ஆகிறதெல்லாம் பார்க்க முடியுமா, இல்ல நம்ம இந்தியன் கண்டிஷன்ஸ்க்கு அந்த கிளைமேட்லாம் வருமா அப்படின்னு தெரியல. ஸோ ஒருவேளை நீங்க லோ டெம்பரேச்சர் இருக்கிற ஏதாவது ஏரியாவில் இருக்கிறீங்க, இல்லை அங்கெல்லாம் டிராவல் பண்றீங்க அப்படின்னா அப்போ அந்த கலர் சேஞ்ச் ஆகிறதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். அடுத்து மூணாவதா பர்பிள் கலர்ல ஒன்று கொடுக்குறாங்க. அது இந்தியாவுக்கு மட்டும் ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. அது ராஜஸ்தான்ல இருக்கிற பிகானர் அப்படிங்கிற ஒரு சிட்டியை பேஸ் பண்ணி இந்தியாவுக்கு டெடிகேட்டடா அந்த கலர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு போட்டோல இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்குது. பட் அது ரெண்டையும் விட்டுட்டு நமக்கு வச்சது என்னவோ இதுதான். ரியல்மியோட நம்பர் சீரிஸ் அப்படின்னாலே கேமராவுக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த 14 சீரீஸ்லுமே கேமராவுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரியல்ல வந்து 3 கேமரா சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல பிரைமரி சென்சாரா 50 megapixel Sony IMX896 அப்படிங்கிற ஒரு சென்சார் வந்து கொடுத்திருக்காங்க. செகண்டரி சென்சாராவும் 50 megapixel periscope lens வந்து கொடுத்திருக்காங்க. அதுவுமே சோனி சென்சார் தான். சோனி IMX882 அப்படிங்கிற ஒரு சென்சார் வந்து கொடுத்திருக்காங்க. பொதுவா இந்த செக்மெண்ட்ல மத்த எந்த மொபைலுமே பெரிஸ்கோப் லென்ஸ் வந்து கவர் பண்றது கிடையாது. பட் ரியல்மி வந்து தொடர்ந்து கவர் பண்ணிட்டு வராங்க. மூணாவதா எப்பயும் வர மாதிரி ஒரு 8 megapixel ultra wide angle sensor கொடுத்திருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் பெட்டரா 50 மெகா பிக்சல் கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். செல்ஃபி கேமராக்கு இங்க 32 மெகா பிக்சல் கொடுத்திருக்காங்க. கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தா அவுட்டோர்ல நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல அந்த பிரைமரி சென்சார் யூஸ் பண்ணி எடுக்கும்போது போட்டோஸ் எல்லாம் பார்க்கிறதுக்கு சூப்பரா இருக்குது. அதோட அவுட்புட் எல்லாமே செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கலர்ஸ் எல்லாமே அந்த கான்ட்ராஸ்ட், சேச்சுரேஷன் இதெல்லாமே சூப்பரா எடுத்து தருது. ஸ்கின் டோன் இதெல்லாமே நேச்சுரலா எடுத்து தருது. ஓவராலா இதோட அவுட்புட் வந்து நம்மள ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். இண்டோர்ல ஓரளவு டீசென்டான லைட்டிங்ல எடுக்கும்போதும் போட்டோஸ் வந்து பார்க்கிறதுக்கு நல்லா இருக்கு. அப்படிங்க பெரிஸ்கோப் லென்ஸ்ல போர்ட்ரேட் ஷாட்லாம் எடுக்கும்போது அதோட அவுட்புட்மே அந்த கலர்ஸ், டீடைல் இதெல்லாமே நல்லா எடுத்து தருது. அந்த பிளர் எஃபெக்ட்டுமே நல்லா இருக்குது. ஆனா அந்த எட்ஜ் டிடெக்ஷன் வந்து அந்த அளவுக்கு பெட்டரா இல்ல. அங்கங்க மைல்டா அது வந்து மிஸ் ஆயிடுது. அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் பார்க்கிறதுக்கு நல்லா இருக்கும். நார்மல் ஷாட்டோட அல்ட்ரா வைட் ஷாட்ஸ் வந்து கொஞ்சம் கலர் பெட்டரா எடுத்து தந்தாலுமே டீடைல் அதெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா இல்ல. 8 மெகா பிக்சல் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு தான் அதோட குவாலிட்டி இருக்குது. இது போக இங்க ஜூம் அப்படின்னு பார்த்தாலுமே ஆப்டிகல் ஜூம் வந்து 3x வரைக்கும் இருக்குது. பெரிஸ்கோப் லென்ஸ் யூஸ் பண்ணி எடுக்கிறதுனால நம்ம போர்ட்ரேட் ஷாட் போகும்போது டிஃபால்ட்டாவே 3xல தான் அங்கே வருது. ஏன்னா 3xல தான் பெட்டரான ஷாட் கிடைக்கும் அப்படின்னு ரியல்மி வந்து கிளைம் பண்றாங்க. அதுல தான் அதோட அவுட்புட்டும் பெட்டரா இருக்குது. 1xல எடுத்தாலும் சரி, 2xல எடுத்தாலும் சரி, 3xல எடுத்தாலுமே அந்த கலர்ஸ் வந்து மைல்டா அங்கங்க சேஞ்ச் ஆகுது. ஆனா அவுட்புட் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அப்படிங்க நார்மல் போட்டோலுமே அப் டு 120x வரைக்கும் ஜூம் கொடுத்துருக்காங்க. பட் ஒரு 6x வரைக்கும் நமக்கு லாஸ் இல்லாம போட்டோஸ் வந்து எடுத்துக்க முடியுது. 10xலமே ஓரளவு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. 20, 30ல கூட ஓரளவு அந்த நாய்ஸோட ஆட் ஆனாலுமே அந்த டீடைல் வந்து தெரியுது. அதுக்கு மேல போகும்போது சும்மா கடமைக்கு அங்க என்ன இருக்கு அப்படிங்கிறத போட்டோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் 120x வரைக்கும் சப்போர்ட் பண்ணுது. இதை விட இதுல LED ஃபிளாஷ்லுமே ஒரு ஹைலைட்டான விஷயம் இருக்குது. இங்க மொத்தம் 3 LED flash கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து வார்ம், கூல், லைட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலயுமே அதோட பிரைட்னஸ் வந்து நம்மளால அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுது. நம்ம போட்டோஸ் எடுக்கும்போது நம்மளுடைய ஸ்கின் டோன் எந்த மாதிரி வேணும், இல்ல நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத நமக்கு தேவையான அவுட்புட்க்கு தகுந்த மாதிரி இந்த LED ஃபிளாஷை நைட் டைம்ல ஓரளவு டீசென்டான லைட்டிங்ல இருக்கிற இடங்கள்லாம் எடுக்கும்போது அதை அட்ஜஸ்ட் பண்ணி பெட்டரான அவுட்புட் வந்து நம்மளால எடுத்துக்க முடியுது. அது அந்த LED ஃபிளாஷை ஆன் பண்ணும்போதே ஃபில் லைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல உங்களுக்கு வார்மா வேணுமா இல்ல கூலா வேணுமா அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணிக்க முடியும். அதுலேயே பிரைட்னஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. ஸோ போட்டோஸ்ல எந்த அளவுக்கு பிரைட்னஸ் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இந்த LED ஃபிளாஷோட அந்த பிரைட்னஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுது.
இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. ஆனா நீங்க வீடியோக்கு போனீங்க அப்படின்னா அந்த வார்ம் கூல் அந்த ஆப்ஷன் மட்டும் வருது. அப்படியே செல்ஃபி கேமராவுக்கு வந்தா இதோட அவுட்புட்மே நல்லா லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல எடுக்கும்போது போட்டோஸ் எல்லாம் நல்லா இருக்குது, கலர்ஸ் எல்லாம் நல்லா எடுத்து தருது, ஸ்கின் டோனுமே பெட்டரா இருக்குது. போர்ட்ரேட் ஷாட்ல அந்த எட்ஜ் டிடெக்ஷன் இதெல்லாமே நல்லா இருக்குது. பட் ஒவ்வொரு டைமும் அந்த ஸ்கின் டோன்ல வந்து லைட்டா வேரியேஷன்ஸ் இருக்குது. அந்த கலர்ஸ் வந்து ஒரே ஃபிக்ஸட் கலரா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி அவுட்புட் எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இன்டோர்ல ஓரளவு டீசென்டான லைட்டிங்ல எடுத்தாலுமே இதோட அவுட்புட் நல்லா தான் இருக்கு. வீடியோஸ் அப்படின்னு பார்த்தா ரியர் அண்ட் செல்ஃபி ரெண்டுலுமே மேக்ஸிமமா 4K 30 FPS நம்மளால வீடியோஸ் வந்து எடுத்துக்க முடியும். அது போக ரியர்ல OIS சப்போர்ட்டும் கொடுத்துருக்கிறதுனால நம்ம OIS on பண்ணி எடுத்தோம் அப்படின்னா 1080 60 FPS நம்மளால வீடியோஸ் வந்து எடுத்துக்க முடியுது. நீங்க அல்ட்ரா வைட்ல எடுக்கிறீங்க அப்படின்னா 1080 30 FPS நம்மளால எடுத்துக்க முடியுது. 4Kல எடுக்கும்போது நல்லா டீடைல்டா குவாலிட்டியா நம்மளால வீடியோஸ் வந்து எடுத்துக்க முடியுது. அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. செல்ஃபி கேமராவுமே 4Kல எடுக்கும்போது அதோட அவுட்புட் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக தான் இருக்கு. ஸோ வீடியோஸுமே இந்த செக்மெண்ட்ல உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுது. இது மட்டும் இல்லாம இதுக்கு IP ரேட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. IP68 69 கொடுத்துருக்காங்க. 2025 பெரும்பாலான மொபைல்ஸ்க்கு IP ரேட்டிங்கோட தான் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணியில போட்டு யூஸ் பண்றதெல்லாம் ரொம்ப காமனா மாறிடும் இந்த வருஷத்துல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இங்க IP rating இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து தண்ணிக்குள்ள வச்சு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அப் டு 1.5 மீட்டர் வரைக்கும் நீங்க 30 மினிட்ஸ் வரைக்கும் இதை வீடியோ எடுத்துக்க முடியும். பொதுவாக தண்ணிக்குள்ள வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த டச் எல்லாம் ஒர்க் ஆகாது. ஸோ டச் ஒர்க் ஆகாது அப்படிங்கிறதுக்காக இங்கே அண்டர் வாட்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேமராக்குள்ள அந்த மோரில் போனீங்கன்னா அண்டர் வாட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சைடில் இருக்கிற பட்டன்ஸவே நம்ம கண்ட்ரோலாக யூஸ் பண்ணிக்க முடியும். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதும் சரி, இல்லை ஸ்டாப் பண்ணுறதும் சரி, இல்லை அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா அந்த பவர் பட்டனை லாங் ஹோல்டு பண்ணும்போது அதுலேருந்து எக்ஸிட் ஆயிருது. ஸோ அப்படி எக்ஸிட் ஆன உடனே இந்த ஸ்பீக்கர் இதுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிருக்கும். ஏன்னா நம்ம தண்ணிக்குள்ளே வச்சதுனால. ஸோ அதுக்கு நார்மலாக ஆல்ரெடி ரியல்மி மொபைல்லே நம்ம பார்த்துருக்கோம். அந்த சவுண்ட் மூலமாக அதில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் எல்லாமே வெளியில ஏற்றுது. இது போக இப்போ எல்லாருமே சொல்லக்கூடிய AI விஷயங்கள் அதுவுமே ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதுல லைவ் போட்டோ அப்படின்னு கேமராக்குள்ள கொடுத்துருக்காங்க. நம்ம அதை செலக்ட் பண்ணும்போது நீங்க போட்டோஸ் எடுக்கும்போது அந்த டைம்ல அந்த என்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளிப் மாதிரி ரெக்கார்ட் ஆயிருக்கும். அதை நீங்க தேவைப்பட்டா பார்த்துக்கலாம். ஸோ அது வந்து பெட்டரா இருக்கு. இல்ல நீங்க ஏதாவது ஃபாஸ்டா மூவ் ஆகிற ஆப்ஜெக்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையுமே நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கு இங்க ஸ்னாப் மோட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷனை நீங்க ஆன் பண்ணி எடுக்கும்போது நீங்க ஃபாஸ்டா மூவ் ஆகிற ஆப்ஜெக்டையுமே போட்டோவா எடுத்துக்க முடியுது. அது ஓரளவு பர்ஃபெக்டா ஒர்க் பண்ணுது. அடுத்து நீங்க எடுத்த போட்டோஸ்ல ஏதாவது கிளாரிட்டி கம்மியா இருக்கு அப்படின்னா அந்த கிளாரிட்டியும் இன்க்ரீஸ் பண்றதுக்காக இங்க AI ultra clarity அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமா நீங்க கேலரியில போய் அதோட கிளாரிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில AI ஃபீச்சர்ஸும் இதுல கவர் பண்ணியிருக்காங்க. அப்படியே டிஸ்பிளேக்கு வந்தா எங்கேயுமே ஒரு அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இந்த டைம் குவாட் கர்வ்டு டிஸ்பிளேவா கொடுத்துருக்காங்க. நாலு பக்கமே கர்வ்டா கொடுத்துருக்காங்க. பட் லைட்டா தான் அந்த கர்வ் வந்து இருக்குது. அது போக இங்க பெசல்ஸ் அப்படின்னு பார்த்தாலுமே கொஞ்சம் மினிமமா தான் கொடுத்துருக்காங்க. ஈவனா இருக்கிற மாதிரி தான் அதோட ஃபீல் வந்து தெரியுது. இங்க ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ 93.8% வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளேயோட சைஸ் அப்படின்னு பார்த்தா இங்க 6.83 இன்ச்ல 1.5K AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh ரேட்டோட இருக்கு. டிஸ்பிளே யூஸ் பண்றதுக்குலாம் நல்லா ஸ்மூத்தா தான் இருக்கு. கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருக்குது. வீடியோஸ் பார்க்கும்போது நல்லா ரிச்சா டீடைல்டா எடுத்து தருது. இன்டோர்ல யூஸ் பண்ணாலும் சரி, அவுட்டோர்ல யூஸ் பண்ணாலும் சரி, டைரக்ட் சன்லைட்ல யூஸ் பண்ணாலும் பிரைட்னஸ் போதுமான அளவு இருக்கு.
பட் பீக் பிரைட்னஸாக 1500 நிட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதோட கம்மியான பிரைஸ்லேயே பெட்டரான பிரைட்னஸோட நிறைய மொபைலில் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. பட் இதுவே போதுமானது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டிஸ்பிளே எல்லாம் நல்லா தான் இருந்தாலுமே இதுக்கு என்ன ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பிராண்ட் வந்து அஃபீஷியலாக மென்ஷன் பண்ணல. ஆல்ரெடி ரெண்டு பக்கம் கவ்வாக இருந்தாலே கீழே போட்டால் டப்புன்னு உடஞ்சிரும். இது நாலு பக்கம் கவ்வாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கணும், வாங்குறவங்க பார்த்துக்கோங்க. இந்த மொபைலுக்குமே ப்ரொடக்ஷனாக கார்னிங் கொரில்லா கிளாஸ் 7i கொடுத்துருக்காங்க. மொபைலோட software out of the box Android 15 கொடுத்துட்டாங்க. Realme UI 6.0 வந்துருச்சு. சில பிராண்ட்ஸ் எல்லாம் ஓல்டு வெர்ஷனோட லான்ச் பண்றாங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இவங்க பெட்டராகவே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். Realme UI 6.0ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, அதை பத்தி உங்களுக்கு டீடைல்டான வீடியோ வேணுமா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்தால் அதில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸை பத்தி நம்ம டீடைல்டாக கவர் பண்ணுவோம். அதுபோக இதுக்கு எத்தனை சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுப்போம் அப்படிங்கிறத பிராண்ட் வந்து அஃபீஷியலாக மென்ஷன் பண்ணல. அதுபோக எப்பயும் கொடுக்குற மாதிரி நிறைய ப்ளோட்வேர்ஸ் இருக்குது, தேவையில்லாத அந்த ஹாட் ஆப்ஸ், ஹாட் கேம்ஸ் இதெல்லாமே இருக்குது. என்னமோ லாக் ஸ்க்ரீனில் அந்த கிளான்ஸோட ஆட் வரல, அப்பா தப்பிச்சோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பின்னாடி அதுக்கப்புறம் வருதா அப்படின்னு தெரியல. மற்ற விஷயங்கள் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. யூஐயோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பெட்டராக தான் இருக்குது. பிசிக்கல் பிளேஸ்மெண்ட் பார்த்தா டாப்ல secondary noise cancellation mic cover பண்ணியிருக்காங்க. பாட்டம்ல சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணால் ரெண்டு சிம் தான் போட முடியும். SD கார்டுக்கான ஸ்லாட்லாம் கிடையாது. ரெண்டு சிம்மே 5G support பண்ணும். இது ஒரு 5G ready mobile. Type C charging போட்டிருக்குது. பக்கத்துலேயே ஸ்பீக்கர் வந்துருது, டாப்லேயும் ஒரு ஸ்பீக்கர் வந்துருது. டுயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதோட சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது. ரைட் சைடில் வந்தா வால்யூம் அப் டவுன் பட்டன் வருது, கீழே பவர் பட்டன் வந்துருது. Finger print sensor under display finger print சென்சாராக கொடுத்துருக்காங்க. அது நல்லா ஃபாஸ்ட்டாக அக்யூரேட்டாக இருக்குது. கொஞ்சம் கீழே இறக்கி கொடுத்துருக்காங்க, பட் நல்லா தான் இருக்குது. மற்றபடி Wi-Fi 6 Bluetooth version 5.2 கொடுத்துருக்காங்க. மொபைலோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தா இங்க ஸ்னாப்டிராகனோட 7s Gen 3 அப்படிங்கிற ஒரு ப்ராசஸர் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க கேமராக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ராசஸர் ஓரளவு ஓகேவானது தான் கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டரா கூட கொடுத்துருந்துருக்கலாம். இதோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தா ஆன்டுடு ஸ்கோர் நம்ம செக் பண்ணப்ப 8 லட்சத்துக்கு கிட்ட வந்துச்சு. அதுபோல் CPU throttle test இதெல்லாமே நம்ம பண்ணி பார்த்தோம். 88% வரைக்கும் இதோட பர்ஃபார்மன்ஸை யூஸ் பண்ணுது. கேமிங்னு பார்க்கும்போது ஃப்ரீ ஃபயர்லாம் 90 FPS support பண்ணுது அப்படின்னு சொன்னாங்க. பட் நம்ம ஃப்ரீ ஃபயர்லாம் செக் பண்ணல, ஏன்னா இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கிட்டு ஃப்ரீ ஃபயர் ப்ளே பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. பட் நம்ம COD check பண்ணோம். ஹைல வெரி ஹை செட் பண்ணி நம்ம ப்ளே பண்ணி பார்த்தோம். நல்லா ஸ்மூத்தாக ப்ளே பண்ண முடியுது. பட் 60 FPS தான் சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு 90 FPS சப்போர்ட்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். மற்றபடி டச் ரெஸ்பான்ஸ் இதெல்லாமே நல்லா இருக்குது. கேம் ப்ளே பண்ணும்போது நல்லா ஸ்மூத்தாக ஃப்ரேம் ட்ராப்போ லேகோ இல்லாமல் நம்மளால ப்ளே பண்ண முடியுது. கொஞ்சம் ஹெவியாக ப்ளே பண்ணாலுமே மொபைலில் வந்து ஹீட்டிங் இஷ்யூ இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. லைட்டாக வார்ம், இந்த ஃப்ரேமில் மட்டும் வார்ம் இருக்கு, டிஸ்பிளேல லைட்டாக வார்ம் தெரியுது. இங்கே ஹீட்டர் ரெடியூஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த மொபைலில் 6000 mm ஸ்கொயர்ல வேப்பர் சேம்பர் கூலிங் சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் என்னவோ ஹீட் வந்து பெருசாக தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரை இந்த பிரைஸ் செக்மெண்ட்க்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரான ப்ராசஸரே அவங்க கொடுத்துருந்துருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்களோட Realme GT 60 அந்த மாதிரியான மொபைல்ஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த டைம் மொபைலோட பேட்டரியுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 6000 mAh கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து 6000 mAhக்கும் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா பெட்டரான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், பெட்டரான பேட்டரி பேக்கப் தான் தேவைப்படுது. எவ்வளோதான் பேட்டரி கொடுத்தாலுமே காலையில் சார்ஜ் போட்டால் நைட்டு வந்து பேட்டரி தீர்ந்துருது, அந்த மாதிரி பிரச்சனை. பட் இது வந்து கொஞ்சம் லாங்காக பேட்டரி வந்து நிற்கிது, பரவாயில்ல. அது போக இங்கே 80 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பாக்ஸ்க்குள்ள அடாப்டரும் கொடுத்துருந்தாங்க.
பேட்டரியோட பர்ஃபார்மன்ஸும் இப்போ நம்ம ஷார்ட் டர்மாக செக் பண்ண வரைக்கும் நல்லா தான் இருக்குது. அதுபோக இந்த மொபைலுக்கு ரக்டு மொபைல் அப்படிங்கிற மாதிரி TUV certification வாங்கியிருக்காங்க. அதுபோக மிலிட்ரி கிரேட் சர்டிஃபிகேஷன் இதெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கீழே போட்டால் அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து போட்டுலாம் காமிப்பாங்க, ஆனால் மார்பிள் டைல்ஸில் போட்டு காமிப்பாங்க, அப்போ உடையதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. அதே இது டேரெக்டாக கல்லில் போட்டிங்க அப்படின்னா டப்புன்னு டமார்னு உடஞ்சிரும். அதனால மொபைல் வாங்குனீங்க அப்படின்னா சேஃபாக வச்சுக்கோங்க. இந்த சர்டிஃபிகேஷன்லாம் நம்பி ட்ராப் பண்ணிட வேண்டாம். கடைசியாக அதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோ நான் எம்பார்கோல ஷூட் பண்ணிட்டு இருக்கிறதுனால இதோட எக்ஸாக்டான ப்ரைஸ் வந்து எனக்கு தெரியாது. எப்படி பார்த்தாலுமே ஒரு 30,000க்கு மேலே தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்மகிட்ட இருக்கிறது 12+256 வேரியன்ட். இது போக 12+512 ஒன்று வரதா சொல்கிறாங்க. 8GB வேரியன்ட்ல வருதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ எப்படி பார்த்தாலுமே ஸ்டார்டிங் ப்ரைஸாக 30K இருக்கலாம், இல்லை கார்டு ஆஃபர் இதெல்லாம் கொடுத்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட கொண்டு வரலாம். எப்படி பார்த்தாலுமே இந்த செக்மெண்ட்ல இதோட கேமரா பர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டராக இருக்குது. மற்ற விஷயங்கள் எல்லாம் ப்ரைஸ் லான்ச் ஆனதுக்கப்புறம் அந்த ப்ரைஸுக்கு நான் சொன்னதெல்லாம் ஒர்த்து அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செக் பண்ணி பாருங்க. பெஸ்ட் பை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.